நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் எந்த நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் தொழுகை உங்களுக்கு சான்று பகரும் அசருடைய தொழுகை அவன் விட்டு விட்டானோ அவன் உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் போல போலாவான் என்று சொல்லலாமலை செல்லவர்கள் சொன்னார்களே இர இல்லங்களின் மூலம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வத்துக்கும் ஐயா சலா தொழுகையின் பக்கம் வாருங்கள் ஐயா பலா வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு காதில் விழுந்து

செல்வமான நிலையிலும் சோதனையான கட்டத்திலும் எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கானாலும் ஓடி வந்து சுஜூதில் கிடந்து தன்னுடைய மனக்குமுறனை அல்லாவடத்திலே ஒப்படைத்து அழுது தொழுது சுஜூதோடு வைத்தானே